Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் சேதமடைந்த நரம்புகளை சரி செஞ்சு நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் friends. Vitamin B6, vitamin B12, B complex இது மாதிரியான விட்டமின்கள்லாம் சேதமடைஞ்ச நரம்புகளை சரி செஞ்சு அதுக்கான பலத்தை கொடுக்குது. இது போன்ற விட்டமின்கள் காயப்பட்ட நரம்புகளை குணப்படுத்தும், உணர்ச்சி உணர்வை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த விட்டமின்கள்லாம் உங்களோட வளர்சிதை மாற்றத்தை கூட அதிகரிக்க உதவுது. இதற்கான சிறந்த ஆதாரம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? விட்டமின் B12 அப்படின்னு பார்த்தோன்னா அது மத்தி, சால்மன், சூறை, காணாங்கெழுத்தி இது மாதிரியான மீன்கள்லாம் அதிகமாக கிடைக்கும். விட்டமின் B1 பச்சை பட்டாணி, கருப்பு பீன்ஸ், பருப்பு வகைகள்லாம் கிடைக்கும். விட்டமின் B6 tuna, salmon மீன்கள்லேருந்து நமக்கு கிடைக்கும். விட்டமின் B2 soya beans, பாதாம் பருப்புலேருந்து நமக்கு கிடைக்கும். இந்த விட்டமின்கள் எல்லாத்தையும் இது மாதிரியான மீன்கள், பருப்பு வகைகள் மூலமாக நம்ம அப்படியே பெற்றுக்கலாம். வேறு என்னென்ன உணவுகள்லாம் நரம்புகள் பலம் பெறுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நரம்புகள் பலம் பெற பச்சை இலை காய்கறிகள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பச்சை இலை காய்கறிகளில் விட்டமின்கள், தாதுக்கள்லாம் நிறைய இருக்குது. இது விட்டமின் ஏ நிறைந்தது மட்டும் இல்லாமல் ஆல்ஃபா லிபோயிக் அமிலமான மற்றொரு நுண்ணூட்டச்சத்து விட்டமின் பியும் இதில் இருக்குது. இந்த ஊட்டச்சத்து சிறந்த செயல்பாட்டுக்கு முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு வலியை போக்குறதுக்கு கூட உதவுது. இது நரம்புகளுடைய மீளுருவாக்கத்தை மேம்படுத்துது. பச்சை இலை காய்கறிகளோட சில சிறந்த ஆதாரங்கள் அப்படின்னா புரோக்கோலி, கீரை, காலே இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் நம்ம தினமும் சாப்பிட்றது நரம்பியல் வலியை குணப்படுத்துறதுக்கும் நரம்புகளோட பலத்தை அதிகப்படுத்துறதுக்கும் உதவும். சேதமடைந்த நரம்புகளை பலப்படுத்துறதுல பழங்கள் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பழங்கள் நரம்பியல் வலியை குணப்படுத்த உதவுது. ஊட்டச்சத்துக்களுடைய வளமான மூலமாகவும் இருக்குது. பழங்கள் இருக்குல்ல, அது உங்களோட உணவில் கண்டிப்பாக சேர்க்கப்பட வேண்டிய ஒன்று தான். வீக்கத்தை குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இந்த பழங்கள்ல இருக்குது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பழத்தை பொறுத்து அது உங்களுக்கு போதுமான ஊட்டச்சத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சேதமடைந்த நரம்புகளை மீட்டெடுக்கும். நரம்பு சேதத்தை குணப்படுத்தும் பழங்கள் என்னென்னு பார்த்தோன்னா ஆப்பிள், பெர்ரி, ஆரஞ்சு, திராட்சை இதெல்லாம் சொல்லலாம். கியூவர்செடின் மாதிரியான பழங்களில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் அலர்ஜி எதிர்ப்பு கூறுகளை ஏற்படுத்துறதன் மூலமாக நரம்பியல் வலிகளை தணிக்க உதவுது.
நரம்புகளை பலப்படுத்துறதுல இஞ்சி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்திய குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான உணவுப் பொருள் தான். நம்ம நாட்டோட விருப்பமான பானமான டீல ஒரு மூலப்பொருளாக பிரபலமாக இந்த இஞ்சியை பயன்படுத்துகிறோம். இந்த மசாலா பல ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள்ள வச்சிருக்குது. இஞ்சியில் நரம்பு வலியை குறைக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு காரணிகள் கூட இருக்குது. பிடிப்புகள், நரம்பியல் எரிச்சல், இது மாதிரியான வலி அசௌகரியத்தை குறைக்க இஞ்சி எண்ணெய் பயன்படுத்துகிறாங்க. உங்களோட உணவில் கொஞ்சம் இஞ்சியை சேர்க்கறது குறிப்பிடத்தக்க வழிகளில் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேதமடைந்த நரம்புகளை பலப்படுத்துறதுல குறைந்த கொழுப்பு பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உலகம் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களால் தினசரி பால் உட்கொள்ளப்படுது. குறைந்த கொழுப்புள்ள பால் அப்படிங்கிறது தேவையான அளவு கொழுப்புகளை உட்கொள்றதை சமப்படுத்துது. இருந்தாலும் உங்களோட சேதமடைந்த நரம்புகளை எதிர்த்து போராடக்கூடிய அமினோ அமிலங்களை சேர்க்கிறது உங்களோட உணவை ஒரு சூப்பர் ஃபுட்டாக ஆக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அமினோ அமிலம் அசிட்டைல் எல் கார்னைடைன் அப்படின்னு அழைக்கப்படுது. இது நம்மளோட உடம்புல ஒரு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுது. ஆரோக்கியமான நரம்பு செல்களை உருவாக்குது. இது ஆற்றல் மட்டத்தை கணிசமாக அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் சேதமடைந்த நரம்புகளால் ஏற்படுள்ள அந்த வலியையும் குறைக்குது. நரம்புகளை பலப்படுத்துறதுல விதைகள் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சில காய்கறி விதைகள் சேதமடைந்த நரம்புகளை குணப்படுத்த சிறந்த ஆதாரமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பூசணி விதைகள் பொட்டாசியம், மெக்னீசியத்தோட வளமான மூலமாக இருக்குது. உங்களோட உணவில் நுண்ணூட்ட சத்துக்களை சேகரித்து நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது எளிதான ஒரு வழி அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சில வருடங்களில் ஆளி விதைகள் கொஞ்சம் பிரபலமாகிட்டு வருது. அமினோ அமிலங்கள், குறிப்பாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் ஆகியவற்றோட பெரிய கலவையானது தீங்குகளை மீட்டெடுக்கும் வலியை குறைக்க உதவுது. சீயா விதைகள்லையும் ஆளி விதைகளை போலவே சத்துக்கள்லாம் இருக்குது. இது ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், பொட்டாசியம் இதெல்லாம் ஏராளமாக தன்னுள்ள வச்சிருக்கு. இந்த வீடியோவில் நம்மளோட நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய உணவு வகைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.